ஒரு நாள் அவனை வீட்டுக்கு அழைச்சி வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்க வச்சோம். குடிவெறியில அவன் உன்னை கற்பழிச்சுதான் ஒரு நாடகம் ஆடணும். அவனும் பயந்து போய் நம்ம ஆட்டி வச்ச படிலாம் ஆட ஆரம்பிச்சான். அன்னைக்கு செஞ்ச தப்புல பிறந்த புள்ளதான் வாசுன்னு அவன் இன்னைக்கு வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் நீ மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் விளக்கமான ரங்கநாதங்கிட்ட சொன்னா உன் நிலைமை என்ன ஆகும்? நீ இந்த பங்களாக்குள்ள இருக்க முடியாது, கேட்டுக்கு வெளியே தான் நிற்கணும்.
ஏன் அத்தோடு நிறுத்திட்ட? வழக்கமா சொல்லுவியே, அந்த டைலாக்க சொல்லலையா? அதான் ஒன்று கொடுத்தனோம், கார்பரேஷன் கொலாய், காமன் லேட்டின். அந்த நிலைமை எனக்கு இனிமே வராது. பாவம், நீ தான் அது கூட கிடைக்காம தெருவில் நிக்க போற.
என்ன என்னைய மிரட்டி பார்க்குறியா? உன்னால என்னென்ன செய்ய முடியும்? ஆ,
கொஞ்சம் இரு வரேன். இது என்னன்னு தெரியுறதா? திருட்டுத்தனமா அவர்கிட்ட கையெழுத்து வாங்க நீ தயார் பண்ணி வச்சிருந்த பவர் ஆஃப் அட்டர்னி பத்திரம்.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. இது உங்ககிட்ட தான் இருக்கா?
இதை உங்ககிட்ட கொடுத்திருப்பேன், இதுல நீ என் பேரை போட்டிருந்தா. ஆனா இத உன் பேருக்கு எழுதிட்டு என்ன கவுக்க பாத்தியே. இது அவர்கிட்ட காட்டினா என்ன ஆகும் தெரியுமா? உன் இடுப்பு துணியை கூட புடுங்கிட்டு வெளியே விரட்டிடுவார். ஜாக்கிரதை.
நான் விடா கண்டேன்னா நீ கொடா கண்டேன். சரி, போனதெல்லாம் போட்டோம். நமக்குள்ள எதுக்கு சண்டை? சமாதானமா போயிடுவோம்.
சமாதானமா உங்கூடையா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா? நெவர். திரும்ப ஏமாற நான் தயாரா இல்ல.
மாலதி,
எதுக்கும் உன் துணிமணி எல்லாம் பேக் பண்ணி வை. எந்த நிமிஷம் நீ வீட்டை விட்டு போகும்படியா இருக்கலாம்.
நானா வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதா இருக்கும். நீயா நானான்னு பார்த்துருவோம்.
கோவிந்தா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வர்றேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள நானும் உங்க கூட வரேனே.
அது கார்பரேட் கிளப்பு, ஒன்னெல்லாம் உள்ளே விட மாட்டாங்கப்பா.
நான் கார்பரேட் கிளப்புக்கு வரேன்னு சொல்லியே ஆன் the way drop ஆக்கிறது தானே சொன்னேன்.
சரி வா.
Thanks மாப்பிள்ள. பாவரங்கநாதன் வாசுவை தனக்கு பிறந்த புள்ளன்னு நம்பின்னு இருக்கான். ஆனா வாசு அவன் புள்ள இல்லை.
எதுக்கு மோகனா இப்ப கடைக்கெல்லாம்?
சும்மா இருமா, நாலு சாரி தானே எடுக்க போறோம், நீ வா.
என்ன மாப்பிள்ளை இது? ஏதோ கார்பரேட் கிளப்புக்கு போறேன்னு சொன்னேன், ஜவுளி கடைக்கு வந்திருக்கேள்.
ம், வாயை மூடிண்டு எதுவும் பேசாமல் உள்ள வாடா. சார், காஸ்ட்லி சாரி இல்லை எங்கே சார் இருக்கு?
காஸ்ட்லி சாரிலாம் லெஃப்டில் டவுனில் போங்க.
ஆ வாடா.
இங்க நல்லா இல்ல, வேற செக்ஷன்ல போய் பார்க்கலாம்.
மாலதிக்கு எதுக்கு காஸ்ட்லியான புடவை எடுக்கிறேள்?
நே, மாலதிக்கு இல்லைடா, கோதைக்கு பர்த்டே வருது, அதுக்காக.
கோ தாராளமா எடுத்துடலாமே. கோதை பர்த்டே தானே, இந்த கடையே மொத்தமா வாங்கி தரலாம்.
ம்,
வேற நான் சொல்றேன், நம்ம கம்பெனிக்கு முதுகெலும்பு அவதானே. அவ இல்லைனா நம்ம கம்பெனி இல்லை, நம்ம கம்பெனி இல்லைனா அவ இல்லை. வாங்க வாங்க.
இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களாடா? வாடா. காஸ்ட்லி சாரீஸ் எடுங்க.
அம்மா,
ம், என்ன?
அது யாருன்னு தெரியுதான்னு பாரு.
யாரு?
அங்க பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு நிக்கிறார்ல, அவர் எங்க ஆபீஸ் எம்டி. அவர் பக்கத்தில் நிக்கிறார் பாரு, அவர்தான் அவரோட மச்சின. அதான் உன் ஹஸ்பண்ட்.
என்னடி சொல்ற நீ?
அம்மாமா கொஞ்சம் பொறு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இது நல்லா இருக்கு, இதை பேக் பண்ணி கவுண்டருக்கு அனுப்பிடுங்க.
Okay sir.
மாப்பிள்ள, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பொண்ணு, பாவம் துணியெல்லாம் கிழிஞ்சிருக்கு.
என்ன?
அவளுக்கு ஒரு சுடிதார் எடுத்து கொடுக்கலான்னு பார்க்குறேன். வஸ்திரதானம் பண்ணா நல்லதுன்னு சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கா. இதோ அங்கே சுடிதார் இருக்கு, அவளுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும் மாப்பிள்ள.
சரி பாரு வா.
ஏம்மா, நல்ல சுடிதாரா ஒன்று எடு. வேற ஏதாவது எடுமா, லேட்டஸ்ட் டிசைன் எடு. சைஸ் எப்படி இருக்கும்?
டே டே
சைஸ் பார்த்தேன் மாப்பிள்ள, சூப்பரா இல்லை?
ஆ நல்லா இருக்கு.
நாளைக்கு இதை கொடுத்துருவோம். ஆ, நல்லா இருக்கு. அம்மா, இதை பேக் பண்ணி கவுண்டருக்கு அனுப்பு. விலையை பற்றி கவலைப்படாத, மாப்பிள்ளை பெரிய பணக்காரரு.
இப்போ உன்னை கேட்டாங்களா? பேசாம வாடா.
நீங்க போங்க மாப்பிள்ளை, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாத்தியம்மா உன் புருஷன் பண்ற வேலையா?
ஏய், உங்க அப்பா பிராமின் இல்லடி, இவர் யாரோ பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு நாமத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. இவரை போய்.
நான் எவ்வளவு சொன்னாலும் நம்பவே மாட்டியாமா? ச்சே, பார்த்தல எங்க ஆபீஸ் எம்டி கிட்ட கெஞ்சி கூத்தாடி எவ்வளவு போய் சொல்லி அந்த சுடிதாரை வாங்கியிருக்காரு. அது வேற யாருக்கும் இல்லம்மா, எனக்கு தான். நாளைக்கு அவர் அந்த சுடிதார் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வருவாரு. அப்பாவது தெரிஞ்சுக்கோ இவர் தான் உன் ஹஸ்பண்ட்னு.
என்னடா கண்ணா, நிதானமா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்க, நீ கிளம்பலையா?
எங்கம்மா?
என்னடா மறந்து போயிட்டியா? இனி கோதையோட பிறந்த நாளாச்சே, நீ போகணுமோனோ?
இல்லம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் வரல.
என்ன கண்ணா, உன்னோட வருங்கால மனைவியோட பர்த்டே கூட போக முடியாத அளவுக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை? இல்லை கோதை மேலே உனக்கு கோபமும் சந்தேகமும் இன்னும் தீரலையா?
<laughs> இல்ல மாமா, கோதை மேல இப்ப எனக்கு எந்த கோவமும் சந்தேகமும் கிடையாது.
அப்புறம் என்னடா, நீ போலன்னா நன்னா இருக்காது. கோதையோட அம்மாவே போன் பண்ணி கூப்பிட்டுருக்காளோன்னோ. சொல்றத கேளுடா, போயிட்டு வந்துரு.
இல்லம்மா, எனக்கு தான் வேலை இருக்குன்னு சொல்றேன் ஒன்னும். நீ போயிட்டு வந்துரு, சரியா?
நானா?
என்ன கண்ணா, உங்க அம்மா தான் ஆற்ற விட்டு எங்கேயும் போறதில்ல, எந்த விசேஷத்துலையும் கலந்துக்கிறது இல்லைன்னு ஒதுங்கி வாழ்ந்துன்னு இருக்காளே, அவ எப்படி போவா?
இல்ல மாமா, அம்மா இன்னும் எத்தனை காலம்தான் இப்படியே வாழ்ந்துட்டு இருப்பா? அம்மா மாறணும் மாமா, அதனாலதான் அம்மாவை போக சொன்னேன்.
ஆமாம் மைதிலி, கண்ணன் சொல்றதுதான் நியாயம். நீ உன் அசட்டுத்தனமான பிடிவாதத்தை விட்டுட்டு வெளிவாசலுக்கெல்லாம் போயிட்டு வரணும், நாலு விசேஷத்தில் கலந்துக்கணும். என்ன மைதிலி யோசிக்கிற? கண்ணனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நீ உன்னை சுற்றி போட்டிருக்கிற முள்வேலியெல்லாம் உடச்சி எரிஞ்சுட்டு வெளியில வந்து தான் ஆகணும்.
ஆமாம்மா, உன்னை நீயே கஷ்டப்படுத்தின்னு இருக்கிறத இனிமேல என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. நீ இந்த முறை கோதையாத்துக்கு போய்தான் ஆகணும்.
கண்ணா, உனக்காக நான் போறேன்டா. எனக்கு உன் சந்தோஷம்தான் முக்கியம். அவாத்துக்கு போய் கோதையோட பிறந்த நாள்ல கலந்துக்கிறேன். போருமா?
மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
மாமா, கண்ணன் தான் ஏதோ வேலை இருக்குன்னு தப்பிச்சுட்டான். நீங்களும் மாமியும் கண்டிப்பா என் கூட வந்துதான் ஆகணும்.
கண்டிப்பா வரேன் மைத்திலி. இதை விட எனக்கு வேற என்ன வேலை? பெருந்தேவி, பெருந்தேவி, சீக்கிரம் கிளம்பு.
என்னண்ணா? எங்கே?
நான், நீ, மைத்திலி எல்லாம் கோதையாத்துக்கு போறோம்.
கோதையாத்துக்கா?
மைதிலி, நீயுமா போற?
ஆமாம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இப்பவாவது உன் மனசு மாறிச்சே. சந்தோஷமா போயிட்டு வா.
மைதிலி, இனிமே நாம சினிமா டிராமான்னு போலான்னு சொல்லு.
ஐயோ, அதெல்லாம் கூடாது மாமி. இப்பவே என் மனசை மாத்திண்டு நான் கோதையாத்துக்கு போறதுக்கு காரணமே என் சந்தோஷத்துக்காக இல்ல, கண்ணனோட சந்தோஷத்துக்காகத்தான்.
சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மைதிலி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
சரி, பேசிகிட்டே இருந்தா நேரம் மாறுது. ஒரு இடத்துக்கு போகணுன்னா டயத்துக்கு போக வேண்டாமா?
கிளம்பலாம் வாங்க மாமா.
மைதிலி, என்னது இது? சம்மந்தி ஆத்துக்கு போறோம், போய் நல்ல புடவையா கட்டிண்டு வா.
சரி இருங்க, வந்துடுறேன்.
ஆ.
மா, போகும்போது கோதைக்கு ஒரு நல்ல கிஃப்டா வாங்கிட்டு போ.
சரிப்பா.